எல்லாருக்குமே இந்த மைக்ரோ நியூட்ரியன் டெஃபிஷியன்சின்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர் ஊட்டச்சத்து குறைபாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த குறைபாடுகள், நுண்ணுயிர் ஊட்டச்சத்து குறைபாடுனா என்ன பெருசா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அனீமியா, நம்மளோட ரத்த சோகை எடுத்தீங்கனாலே இன்றைக்கி இரும்பு சத்து இல்லாததுனால நமக்கு நிறைய பேருக்கு ரத்த சோகை ஏற்படுது. ஸோ இந்த இரும்பு சத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஏற்படுற வயிற்றுப்போக்கப்ப நமக்கு ஜிங்க் குறைபாடு அப்படின்னு சொல்லுவோம். விட்டமின் சத்து, கண் பார்வைக்கான விட்டமின் ஏ, எலும்பு அந்த மாதிரியான அதுக்கான தேவையான விட்டமின் டி, அந்த மாதிரி பல விட்டமின் குறைபாடுகள் வந்து நமக்கு வந்து இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம பல துறைகளில் இதுக்கான ஸ்கீம்ஸ், குழந்தைகளுக்காகட்டும், கர்ப்பிணி தாய்மார்களுக்காகட்டும், பாலூட்டும் தாய்மார்களுக்காகட்டும் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மட்டுமே கிடையாது, ICDS அதாவது வந்து சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், அது இல்லாமல் சிவில் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட், இந்த பல துறைகளில் இந்த மில்க், ரைஸ், இப்படி எல்லா விதத்துலேயும் வந்து நம்ம வந்து இணைந்து மக்களுக்கு இந்த ஊட்டச்சத்து குறைபாடை வந்து போக்கணும் அப்படிங்கிறதுல முனைப்போட வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து செயல்பட்டுருக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது தான் வந்து ஃபோர்ட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத எடுத்திருக்கோம். அதாவது வந்து உணவில் வந்து ஊட்டச்சத்து குறைபாடை நம்ம இந்த ஃபோர்ட்டிஃபிகேஷன் அதை வந்து ஊட்டச்சத்து நிறைந்ததாக ஆக்கிறதுக்காக நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ சில உணவுகளில் நம்ம வந்து இதை மேண்டேட்ரியாக பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பு அப்படின்னு எடுத்தீங்கன்னா அயோடைஸ்டு சால்ட்டாக தான் இருக்கணும். எந்த உப்பாக இருந்தாலும் அது உணவுக்கு எடுத்துக்கக்கூடிய உப்பு எல்லாமே அயோடைஸ்டு சால்ட்டாக இருக்கணும் அப்படின்னு மேண்டேட்ரியாக வந்து FSSI கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாமல் நம்ம சில உணவுகளில் இந்த ஃபோர்ட்டிஃபிகேஷன் கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசியில் கொண்டு வந்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ஒரு 100 அரிசிக்கு ஒரு சின்ன சின்ன அரிசி அதில் சேர்த்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற வைக்கும்போது நிறைய பேர் என்ன நினைப்பீங்க, ஏதோ வேற ஏதோ ஒரு அரிசி அது பார்க்கும்போது ஊறி போய் மேலே மிதக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. அந்த அரிசிகளில் அது வந்து ஊட்டச்சத்து செறிவூட்டப்பட்ட ஒரு அரிசியாக, 100 அரிசிக்கு ஒரு அரிசி செறிவூட்டப்பட்ட அரிசியாக அதில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அயன் இருக்கும், விட்டமின் B12 இருக்கும், ஃபோலிக் ஆசிட் இருக்கும். இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நிறைந்த சத்துக்களை அதில் இது பண்ணி அரிசியாக அதை மாற்றி அதை இந்த அரிசியோடு சேர்த்து நமக்கு வந்து ரேஷன் கடைகளில், PDS ஷாப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ரேஷன் கடைகளில் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இதை பொதுமக்கள் வந்து உணர்ந்து அது நமக்கு வந்து நாளடைவில் நம்ம சாப்பிடும்போது நமக்கு இது உடல் நலத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரத்த சோகை இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து போக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நியூட்ரியன்ட் பேஸ்ட் இதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணும்போது இந்த அரிசியை களையும் போது இல்லை மேலே மிதக்குது, இது பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது ஊற வச்ச பிறகு அப்படின்னு நினச்சி இதை வெளியில் எடுத்து போட்டுறாதீங்க. இதை வந்து சேர்த்து சமைச்சு சாப்பிடுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நிறைய பேர் கேட்கலாம், எனக்கு எந்த நோயும் இல்லையே, நான் ஏன் இதை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வரும். எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா போஷாக்காக தான் இருக்கும், நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம், எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கலாம். பட் நம்மள பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு, அதாவது 2ல் ஒருத்தருக்கு ரத்த சோகை இருக்கும். நம்ம போய் டெஸ்ட் பண்ணாதான் தெரியும் நமக்கு ரத்த சோகை இருக்குங்கிறதே. ஏன்னா நிறைய பேருக்கு இது சிம்டமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிலையில் இருக்கிறதுனால தான் எல்லாருக்குமே இதை வந்து பயன்படுத்தக்கூடிய வகையில் இதை வந்து அரசு வந்து நமக்கு வழங்குது. ஸோ எல்லாருமே இதை எடுத்துக்கணும். இது சாப்பிட்றதுனால எனக்கு அதிகமாக ஊட்டச்சத்து வர்றதுனால எனக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படிங்கிற பயமும் ஏற்பட இதில் வந்து எந்த வாய்ப்பும் கிடையாது. ஸோ இது தாராளமாக எல்லாரும் எப்பவும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இதே மாதிரி அரிசி தவிர பார்த்தீங்கன்னாக்கா கோதுமை மாவுலேயும் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கோதுமை மாவு வந்து உங்களுக்கு ஃபோர்ட்டிஃபைடு கோதுமை மாவு கிடைக்குது. அதே மாதிரி பால், அதுலேயும் வந்து செறிவூட்டப்பட்ட பால் இருக்குது. வைட்டமின் ஏ, வைட்டமின் டி அப்படின்னு சொல்லக்கூடிய 2 வைட்டமின்ஸை செறிவூட்டப்பட்டு பால். அதே மாதிரி ஆயில், உங்களுக்கு ரேஷன் ஷாப்ஸில் கிடைக்கிற இந்த ஆயில்லையும் வைட்டமின் ஏ, வைட்டமின் டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உப்பில் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அயோடைஸ்டு சால்ட் அப்படிங்கிறது. இப்போ அயோடைஸ்டு சால்ட் மட்டும் இல்லைங்க, டபுள் ஃபோர்ட்டிஃபைட் சால்ட்டும் உங்களுக்கு கிடைக்குது. அதாவது டபுள் ஃபோர்ட்டிஃபைட் சால்ட்னா ஒன்று அயோடின், இன்னொன்று அயன். இந்த ரெண்டுமே செறிவூட்டப்பட்டு இப்போ நமக்கு உப்பு கிடைக்குது. இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து உடலுக்கு நல்லது ஒரு பக்கம், இன்னொன்று உங்களோட டேஸ்ட், கலர், இந்த ஃபுட்டில் வந்து டேஸ்ட் மாறுறதோ கலர் மாறுறதோ எதுவுமே கிடையாது. ஸோ இதை நாளடைவில் நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட இந்த ஊட்டச்சத்து குறைபாடுகள், இந்த நுண்ணுயிர் ஊட்டச்சத்து குறைபாடுகள்னு சொல்லக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன் டெஃபிஷியன்சி எல்லாமே நமக்கு சரியாகும். ஸோ அதுக்காக தான் இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் அரசு வந்து இதை வந்து கொண்டு வந்திருக்கு. இதை பொதுமக்கள் அனைவரும் வந்து இதை பற்றின அவேர்னஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒரு மீடியா ரவுண்ட் டேபிள்லே எல்லா டிபார்ட்மெண்ட்டோடையும் சேர்ந்து இதை வந்து இது பண்ணோம். ஸோ இது உங்களுக்கு வந்து சென்றடைகிறதுல, நீங்கள் அதை யூஸ் பண்ணுறதுல எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நான் doctor Chitrasena, deputy director, food safety department, Tamil Nadu.